பாசிச ஆட்சி இன்று இந்தியாவை உலுக்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு எது சாதகமோ அதை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அராஜக வழியில் சட்டங்களை இயற்றி தேர்தல் ஆணையத்திலும் அவர்கள் தலையிட்டு, நீதிமன்றத்திலும் அவர்கள் தலையிட்டு என்று இந்தியாவை சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம். நம்ம எல்லாம் பிரித்து இந்த தமிழகத்தினுடைய நம்முடைய மண்ணினுடைய பெருமையை புறம் தள்ளுவதை அவர்கள் நோக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஈட்டுகின்ற வரிப்பணமோ அதிகமாக இருக்கின்றது இந்தியாவில். ஆனால் நமக்கு ஒதுக்குகின்ற
சிறுபான்மையினுடைய வாக்குகளை முழுமையாக திருட்டுத்தனமாக ஒழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய அரசு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்ற SRI திட்டம் என்பது, இந்த திட்டத்தை முறியடிக்கும் வகையிலே இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசினுடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுக்க இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த SIR திருத்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை
லாபம் யார் யாருக்கு என்னென்ன செல்கிறது என்பதை மக்கள் அறிவார்கள். எந்தெந்தோ வகையில தமிழகத்தில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே நடக்கல. கடைசியில் இந்த SIRங்கிற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை வந்து முறையா நீதிமன்றத்தை நாடி மிகப்பெரிய ஒரு அளவில் நமது திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி அரசு மாபெரும் வெற்றி வகை சூடும் என்பதை நான் சார்ந்த மக்கள் நீதி மய்யத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் பொற்பாதம் விரும்பி நன்றி விருந்து தேற்றிக் கூறுகிறேன்.
அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக சித்திக் அவர்கள். வெயில் அதிகமாக இருக்கிற
என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் பழனிசாமி, சீனிவாசன், வேல்முருகன் மற்றும் அனைத்து தமிழக வாழ்வுரிமை சொந்தம் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் கோவிந்தராஜ். தயவு செய்து பேச வருகிற தலைவர்கள் யாருடைய பெயரையும் இழைக்க வேண்டாம், கருத்துக்களை மாத்திரம் சொல்லி முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு வர்ற ஜட்ஜ்மெண்ட் நமக்கு சாதகமாக வரும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்க கூட இருந்து நல்லா பண்ணி கொடுங்கன்னு கேட்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கோ ஐயப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
வாக்குகள் எல்லாம் முழுமையாக திராவிட மாடல் ஆட்சிக்கு வழி சேர்க்கும் வகையாக இருக்கிறது. இதை கண்டறிந்துதான் இன்றைக்கு ஒன்றிய அரசு இந்த
திருடாதே, திருடாதே, எங்கள் வாக்குகளை திருடாதே, சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். வேண்டாம் வேண்டாம், SIR வேண்டாம்.
அன்பு தாய் தமிழ் உறவுகளே, இந்த கிட்டத்தட்ட 4ஆம் தேதியிலிருந்து இந்த SIRங்கிற பேர்ல வீட்டுக்கு வீட்டுக்கு வராங்க. மக்கள் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. வயசானவங்கெல்லாம் போட்டோலாம் புதுசு மாத்துங்கன்னு சொல்றாங்க, புது ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. எப்படி குடியுரிமைக்கு எதிராக ஒன்று கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி வாக்குரிமையை பறிக்கிறதுக்கு இந்த RSS BJP இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம தளபதி அவர்கள் தலைமையில் முற்றிலும் தடுக்க வேண்டும். 2026இல் மறுபடியும் திராவிட மாடலாட்சி மலர வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து இந்தியா கூட்டணி நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் SM Sadiq அவர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் களத்திலே நின்று செயல்பட்டு அந்த கொரோனாவை விரட்டி அடித்தீர்களோ, அதை போன்று இங்கு கூடியிருக்கக்கூடிய BLA2 என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட் மற்றும் BLC என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் கமிட்டி இந்த சதியை முறியடிப்பதற்கு முன் களத்திலே நின்று பணியாற்றினால் நிச்சயமாக எந்த கொம்பனாலும் நம்மை எந்த விதத்திலேயும் சீண்டி பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்திக் கொள்ள.
எங்க இருக்குது? ஒட்டுமொத்த ஜனநாயகமும் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறாங்க மத்திய அரசு. இந்த மத்திய அரசு தொடர்ச்சியாக திருட்டுத்தனம் செய்துதான் இன்றைக்கு தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கிறாங்க. மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த SIR எதிர்க்க வேண்டும். ஒவ்வொரு வாக்கும் எங்கும் நழுவிடவிடக் கூடாது என்று ஒட்டுமொத்த தமிழக மக்கள் விழிப்புணர்வு இருந்து இந்த SIR கண்டிக்கும் விதமாக இன்றைக்கு அனைத்து மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இது அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கே இன்னைக்கு வழிகாட்டும் விதமாக இன்றைக்கு தளபதி இருக்கிறார். அதை உணர்ந்தும் வகையாக 2026 இந்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தான் வரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவிற்கும் விடுதலை சிறுத்தைகள் தோளோடு தோள் நின்று களத்தில் இருப்போம் என்று இந்த வேளையில் உறுதி செய்து வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கு.
இங்கு ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தை பங்கேற்று தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட மதச்சார்பற்ற கூட்டணியினுடைய தலைவர்கள் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய நாட்டில், இந்திய வரலாற்றில்.
நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்கே வந்திருக்கின்ற கழகத்துடைய தோழர்களே, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய கருத்தாக ஒன்றே ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். இந்த SIR என்பதை தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய தலைவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை முறியடிப்பதற்கு இன்றைக்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழக்கினுடைய நிலை எப்படி இருக்க போகிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இது வந்துவிட்டது. நீதிமன்றம் தடை விதித்தால் அதை வரவேற்போம். அப்படி அதிலே மாற்று கருத்து ஏற்பட்டு விட்டால் இந்த SIR அவர்கள் என்ன திட்டத்தோடு என்ன நோக்கத்தோடு கொண்டு வந்தார்களோ அதை முறியடிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரர் கே இ பிரகாஷ் அவர்கள்.
மாண்புமிகு நமது கழகத் தலைவர், குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் நமது ஈரோடு மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த அமைச்சர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்று SIR சம்பந்தப்பட்ட அருவருக்கத்தக்க இந்த செயல்பாட்டை கண்டித்து, ஒன்றிய அரசின் செயல்பாட்டை கண்டித்து இன்று ஈரோடு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நல்லசிவம் அவர்களையும், ஈரோடு மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் தோப்பு வெங்கடாசலமணன் அவர்களையும் மற்றும் இங்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைந்த மாவட்ட கழக நிர்வாகிகளையும், மாநில நிர்வாகிகளையும், ஒன்றிய செயலாளர்களையும், பேரூர் 3 மாசம் கழிச்சு அவங்க ஃபைனல் ரிசல்ட் வரப்போ 1 கோடி பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுட்டாங்க. அவங்க சொந்த ஊரு, சொந்த ஊர்ல பிறந்து சொந்த இடம் வாங்கி காலங்காலமாக தலைமுறை தலைமுறையா இருக்கிறவங்களையும் நீக்கப்பட்டிருக்காங்க. அதுல சேர்க்கப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா போன வாரம் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் சில இதெல்லாம் வெளியிட்டாங்க. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஒரு உலக அழகியெல்லாம் வந்து இந்த பட்டியலில் சேர்ந்திருக்கிறாங்க. அது எப்படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்னு பாருங்க. அவர் புள்ளி விவரமா அதை எடுத்து கொடுத்திருக்காரு. அதாவது இறந்தவர்கள் 45 பேர்
வேண்டும், கடமையே கண்ணாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லி இருக்கிறார். அந்த வழியில இந்த ஒரு மாத காலம் நமக்கு இந்த SIR தான் நம்முடைய கடமை, நம்முடைய கண்ணாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதோடு மட்டுமல்ல இன்றைக்கு நமக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்பதை சொல்லுகிறேன். இந்த SIR எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு வருகிறது. இந்த வழக்கிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, காங்கிரஸ் பேரிய வேண்டும், ஏன் எதிர்க்கிறோம் என்பதெல்லாம் விளக்கம் சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நமக்கு கட்டளையிட்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், கழகத்தின் இளம் தலைவர் அண்ணன் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை.
என அனைவரும் பேச வேண்டி இருக்கிற காரணத்தால் இப்பொழுது ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரகுமார் அவர்கள் சுருக்கமாக உரையாற்றுவார்.